என்ன படம் சொல்லு.
Master master Mersal Mersal.
தளபதியின் புதுச்சேரி மாநாட்டில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்த மூளை வளர்ச்சியற்ற மாற்றுத்திறனாளி இளைஞர். இளைஞரின் திறமையை வியந்து பாராட்டும் ரசிகர்கள். தலைவர் விஜயின் கரூர் மக்கள் சந்திப்பிற்கு பிறகு முதல் முறையாக புதுச்சேரியில் உப்பளம் துறைமுக மைதானத்தில் வைத்து தமிழக வெற்றி கழக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியானது நேற்றைய தினம் நடைபெற்றது. அதிக அளவில் கூட்டம் கூடாத வகையில் QR கோடுகளுடன் நுழைவுச்சீட்டானது புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த 5000 பேருக்கு மட்டுமே அனுமதி அட்டைகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தை சேர்ந்த யாருக்கும் அனுமதியானது வழங்கப்படவில்லை. ஆனால் தொண்டர்கள் அதிக எண்ணிக்கையில் உற்சாகமாக கலந்து கொண்டனர். பாதுகாப்பு கருதி நுழைவுச்சீட்டு இருப்பவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருந்தனர். தளபதியை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்ததில் மூளை வளர்ச்சி குறைபாடுடைய இளைஞர் ஒருவர் பலரது கவனத்தையும் ஈர்த்திருந்தார். அந்த இளைஞரின் பெயர் விஜயகுமார். பிறப்பால் டவுன் சிண்ட்ரோம் என்ற மூளை வளர்ச்சி குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர். ஆனால் அவர் ஒரு தீவிர தளபதி ரசிகர். தளபதி நடித்த எல்லா திரைப்படங்களின் பெயர்களும் அவருக்கு தெரியும். 1.5 மணி நேரம் தளபதியின் 30 பாடல்களுக்கு தொடர்ந்து நடனமாடி உலக சாதனை படைத்துள்ளார். புதுச்சேரி மாநாட்டிற்கு வந்த அந்த இளைஞர் தளபதியின் பல்வேறு திரைப்பட ஸ்டில்கள் அடங்கிய டி ஷர்ட்டை அணிந்து வந்திருந்தார். அப்போது டி ஷர்ட்டில் இருக்கும் ஒவ்வொரு தளபதியின் புகைப்படமும் எந்தெந்த படத்தில் உள்ளது என சரியாக கூறி அசத்தி இருந்தார். அப்போது பேசிய அவரது அக்கா, தளபதி விஜய்னா இவனுக்கு உயிர், அவரை பார்த்தா மட்டும் போதும், இவனுக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே தேவையில்லை. இதுவரைக்கும் விஜய் அண்ணாவை இவன் பார்த்ததே இல்லை. இவனை எப்படியாவது தளபதியை சந்திக்க வைக்கணும், அதுதான் அவனோட ஆசை, என்னோட கனவும் கூட என்று நெகிழ்ச்சியாக பேசியிருந்தனர் அந்த சகோதரர்கள். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.